ஹை ஹைஸ் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவில் ஒரு சில காம்போகளுக்கு வந்து என்று ரசிகர் கூட்டம் இருக்கும். அந்த வகையில் வந்து டிக்கலோன் என்ற கலக்கல் படத்தை வந்து இயக்கிய சந்தானம், கார்த்திக், யோகி பாபு கூட்டணியில் மீண்டும் ஒரு படம் வந்து வந்திருக்கு. அந்த படம் தான் வந்து vadakupatti ramasamy. இந்த படத்தோட கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட கதை என்னென்னா, எழுபது வருடங்களுக்கு பிறகு வந்து வடக்குப்பட்டி என்ற ஊரில் வந்து காற்று காட்டேரி வந்து சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து அந்த காட்டேரி வந்து சந்தானத்துக்கு சொந்தமான நிலத்தில் வந்து அடிபட்டு வந்து கீழே விழுந்துருது. அங்கே வந்து வந்து திருடன் திருடன் வந்து தேடி வந்து எல்லாமே வந்து திருடன் திருடன் விரட்டி வந்து பார்க்கல. அங்கே வந்து ஒரு பானை வந்து சாமி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த சாமி தான் யார்? கடவுள் நம்பிக்கையே இல்லாத சந்தானத்தில் நிலத்தில் உள்ள பானை அப்படின்னோடனையும் அந்த பானை அப்படின்னு சொன்னோடனே சந்தானத்துக்கு வந்து தனியாக வந்து அவருக்குன்னு ஒரு கோயிலை கட்டி கொடுத்து அந்த இடத்துல வந்து கட்டுறாங்க. அதனாலே வந்து சந்தானம் என்ன பண்ணுறாருன்னா, என் இடத்துல தான் இருக்குது, இது கோயிலில் வர்ற வருமானம் எல்லாமே நிர்வாகம் எல்லாம் நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இருக்கிற பணத்தை பூரா ஆட்டையை போடுறாரு. இப்படியே வந்து கோயிலில் வந்து அவர் சம்பாரிச்சிட்டு இருக்கையில் சந்தானத்துக்கு வந்து வந்து ஆப்போசிட்டாக யார் வராங்கன்னா, ஒரு கவுன்சிலர் வந்து அந்த ஏரியா கவுன்சிலர் மாதிரி ஒருத்தர் வட்டாட்சியாளர் வராரு. அவர் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து கோயிலில் வந்து என்ன இப்படி சம்பாதிக்கிறாங்களா, அப்படி என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்லமாக வந்து காமெடி ஆக்டர்லாம் வந்து அந்தளவுக்கு ஆட்டை போடுவாங்க. அதை பார்த்தவொடனே வந்து சந்தானத்தை வந்து பேசுவார். சார், இந்த மாதிரி வந்து நம்ம வந்து டீல் பேசிக்கிறோம், ஆளுக்கு பாதி பாதி கமிஷன் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. நீ உனக்கு கமிஷன் கொடுக்கறதுக்கு நாங்களே அந்த கமிஷனை வச்சுக்கிறோமா வச்சுக்கிற மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தானம் வந்து அவர் அவங்களை வந்து அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டுருவாரு. இதில் வந்து அந்த வட்டாட்சியாருக்கும் இந்த சந்தானத்துக்கும் உள்ள பிரச்சனை தான் வந்து இந்த படத்தோட முழுக்க முழுக்க கதை. மெயினாக சொல்லப்போனால் அந்த கோயிலை வந்து மூடுறதுக்கு என்னெல்லாம் வந்து சூழ்ச்சி பண்ணுறாரு, இவர் வந்து கோயில் திறக்கிறதுக்கு என்னெல்லாம் சூழ்ச்சி பண்ணுறாரு அப்படிங்கிறது அந்த படத்தோட க ஒன்லைன் ஸ்டோரி சொல்லலாம். எப்பொழுதும் போல் படத்தில் வந்து முழுவதும் வந்து கவுண்டர் வசனம் வந்து நிரம்பின சந்தானம் வந்து இதில் வந்து அடக்கி வந்து வாச்சிருக்கிறாரு. அவரோட வரும் மாறன் சேசி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கலக்கியிருக்காங்க. அதில் வந்து ஊர் மக்களுக்கு வந்து மெட்ராஸ் நோயை பரப்ப சென்னை வரை சென்ற சேசி மாறன் செய்யும் சேட்டை வந்து வயிறு குலுங்க அந்தளவுக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் அந்த சிரிப்பு படம் முழுவதும் வந்து உள்ளதா என்பதான் கேள்வியாக இருக்கும். மெகா ஆகாஷ் ஏதோ ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து கால் ஷீட் கொடுத்தது மாதிரி அப்போக்கப்போ வந்து நடிச்சுட்டு போவார். நிழல்ரியோட நடிப்பு வந்து வேறு லெவலில் இருக்கும். அவர் வந்து மிலிட்ரி மேனாக வந்து லாஸ்ட்டில் வந்து அந்த காமெடி ஆக்டர் வந்து கண்ணோய் இருந்து அவர்கிட்ட இருந்து பரப்பி கொண்டு வந்தவொடனையும் இது என்ன யாரா இப்படி பண்ணால் ரேப் பண்ணுற சீன் மாதிரி அவர் வந்து காமெடி பண்ணுவாங்க. அவர் வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வந்து மறுபடியும் வந்து ஒரு லூஸ் மாதிரி பைத்தியம் மாதிரி வந்து வருவார். அந்த காமெடி வந்து வேறு லெவலில் இருக்கும். படத்தில் ரெண்டு பெரிய தலைக்கட்டுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் விஜயும் ரவி மரியா, அவர் ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து நடிச்சிருப்பாங்க. அது முட்டாள் கதாபாத்திரம் மாதிரி ஒரு பெரிய ஜமீன்தார் மாதிரி இருப்பாங்க, முட்டாள் கதாபாத்திரம் மாதிரி நடிச்சிருப்பாங்க. ஊருக்குள்ளே சண்டை வர வந்தால் வந்து கோவிலை வந்து திறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அங்கே உள்ள பெரிய அதிகாரி வந்து சொல்லிடுவார்.
அதுக்கடுத்து வந்து இதில் பொழுதுபோக்கு காமெடி எல்லாமே வந்து பயக்கமாக இருக்கும். மூட நம்பிக்கை வச்சு இந்த படம் வந்து எடுத்திருந்தா கூட கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து எப்படின்னா அந்த இந்து வந்து இப்போ சாமி வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து கடைசியில் வந்து வேறு மாதிரி காமிச்சிருக்கலாம். ஆனால் அது வந்து அந்தளவுக்கு வந்து காமிக்காமல் இருக்கிறதுனால இந்த படத்தோட மைனஸ் பாயிண்ட் சொல்லலாம். அதான் மூட நம்பிக்கைன்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து கடைசியில் வந்து மக்கள் முன்னாடி வந்து எந்த அளவுக்குலாம் தெரிய வைக்கிறாங்க, அது வந்து மூட நம்பிக்கை மீறி தெய்வம்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத வந்து கடைசியில் வந்து காமிக்கிறாங்க. காமிச்சவங்க சரியாக வந்து காமிக்காமல் கடைசியில் அடுத்த நிமிஷமே வந்து வேறு ஒரு கான்செப்ட் வந்து காமிச்சிட்டாங்க. இதில் வந்து ப்ளஸ் பாயிண்ட் சொல்லணும்னா மாறன் சேசி காம்போ வரும் காட்சியில் வந்து அட்டகாசமாக இருக்கும். கிளைமேக்ஸில் ஒரு மொட்டை ராஜேந்திரன் காட்சி வந்து பக்காவாக இருக்கும். அப்புறம் வந்து சுவாரஸ்யம் இல்லாத கதையாக இருந்தால் கூட கடைசியில் வந்து சீன் வந்து முடியாமல் வித்தியாசமாக கரெக்டான சீனாக முடியாமல் அந்த சீன் வந்து வேறு லெவலில் வந்து மைனஸ் பாயிண்ட்டாக வந்து படத்துக்கு வந்து கடைசியில் வந்து அந்த காமெடி எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்து கம்மியாயிரும். இதுதான் வந்து இந்த படத்தோட முழுக்க முழுக்க ஸ்டோரியும் கூட சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்ட் டூ வேறு எடுக்கிறேங்கிறாங்க. அது பார்ட் டூ வந்து எப்படி இருக்குன்னு தெரில. இப்போ வந்து இப்போ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ஃபஸ்ட்டு சீன்லேருந்து முக்கால்வாசி சீன் வரைக்கும் காமெடி அந்த அளவுக்கு கலக்கு கலக்கு கலக்கியிருப்பாங்க. பார்க்கவே வந்து வயிறு உழுக்கு சிரிக்கிறவங்களுக்கு செம்மையாக வந்து சந்தானம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பராக ஒரு படம் எடுத்திருக்காங்க சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பை.